இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் என்றும் சொல்லி இன்று பாடுவோம். மங்களங்கள் எங்கும் சொல்லி இன்று பாடுவோம். சென்னி மகுட முடி புனைந்த மன்னர் கோத்திர மாதவா, சென்னி மகுட முடி புனைந்த மன்னர் கோத்திர மாதவா, எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இன்று பாடுவோம். கன்னி தாயாரின் பக்தா நீயல்லோ, கன்னி தாயாரின் பக்தா நீயல்லோ. சகோதரர்களே, கன்னி தாயினுடைய கணவர், திருக்குடும்பத்தினுடைய பாதுகாவலர், இறைமகன் இயேசு இவ்வுலகத்திற்கு வர தாவீதின் மகனென அழைக்கப்பட வழி காலாக இருந்தவர்னு சொல்லலாம். இவரை தேர்ந்தெடுத்தது தந்தையுடைய சித்தம், அதை நான் தப்பு சொல்ல முடியாது. இருந்தாலும் தந்தை இவர் வழியாகவே ஏசப்பாக்கு தாவீதின் மகன் என்கிற பெயரை கொடுத்தார். அப்படிப்பட்ட தூய சூசையப்பருடைய, தூய யோசேப்பினுடைய, தூய வளனாருடைய, செயின்ட் ஜோசப்னு சொல்லுவோம். எத்தனை பேர்கள் பாருங்க. திருக்குடும்பத்தினுடைய பாதுகாவலர், தொழிலாளிகளின் பாதுகாவலருடைய விழாவை நாம் இன்னைக்கு கொண்டாடுறோம். ஊதா நிற துணியில் தங்க கலசம்னு சொல்லலாம். இந்த தவ காலத்துல ஊதா துணி போட்டுதான் பாருங்க பூசை வைப்பாங்க. இன்று ஒரு நாள் மட்டும் தங்க கலர் உடை அணிந்து பூசை நிறைவேற்றுவார்கள் என்றால் அவ்வளவு மகிழ்ச்சியான நாள். திருக்குடும்பத்தின் பாதுகாவலரான தூய சூசையப்பருடைய விழாவை நாம் இன்னைக்கு கொண்டாடுறோம். சூசையப்பருடைய பெயர் தாங்கியிருக்கின்ற எல்லா சொந்தங்களுக்கும் எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் விழா வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதரர்களே, சூசையப்பரை பற்றி பைபிளில் இருக்கின்ற ஒரே ஒரு வார்த்தை பற்றி நாம் தியானிக்கவிருக்கிறோம். ஒரு வார்த்தை, அதுவே போதும் அவர் யாருன்னு. சூசையப்பர் பேசியதாக ஒரு வார்த்தை கூட பைபிளில் கிடையாது. அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார்னு இருக்குது, அவ்வளவுதான். ஆனால் இயேசு அவர் சூசையப்பர் பேசியது போல எந்த ஒரு வார்த்தையும் விவிலியத்தில் கிடையாது. வாய் பேசாமல் மௌனியாகவே இருந்துவிட்டு சூசையப்பருடைய அந்த சாப்டர் முடிகிறது. சகோதரர்களே, அவருக்கு கடவுள் கொடுத்த மாபெரும் பேரு பெயர் நீதிமான். நீதிமான். கடவுள் நீதிமான் என்கின்ற ஒரு பெயரை யோசேப்புக்கு கொடுக்க என்ன காரணமா இருந்திருக்கும்? அப்ப அப்படி அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? நாம் யோசிச்சு பார்க்கணும் நம்ம, இல்லையா? வளனாருடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாழ்க்கையாக இருந்தால் நீதிமான் என்கிற பட்டத்தை ஆண்டவர் கொடுத்திருப்பார். நீதிமான் தெரியுங்களா? அற்புதமான விளக்கம். எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் அஞ்சுல இருந்து அப்படி வாசிச்சு வாசிச்சு பாருங்க பாருங்க நான் வாசிக்கிறேன் பாருங்க. நீதிமான்னா யாருன்னு. ஒருவன் நேர்மையாளனா இருந்து நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால், நீதியா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். மலைகளின் மேல் உண்ணாமலும், ஏன் மலைன்னு இங்க போடப்பட்டிருக்குன்னா, மலையிலே தான் அந்நிய தெய்வங்களுக்கான வழிபாடு அன்று நடந்தது. இஸ்ரவேல் மக்கள் என்ன பண்ணாங்க? அங்கே சென்று அதுக்கு படைக்கப்பட்ட உணவெல்லாம் சாப்பிட்டாங்க. அதுதான் நீங்க எசேக்கியேல் குறிப்பிட பாருங்க பார்ப்போம். மலையின் மேல் உண்ணாமல் இருக்கணும். அப்போ என் ஆண்டவர் யாவே ஆண்டவர் உனக்கு எதுவுமே கிடையாது என்று யாவே ஆண்டவர் மேல் உறுதியான பற்று கொண்டிருக்கணும். சரி, உண்ணாமலும் இஸ்ரவேல் வீட்டாரில் சிலைகளை நோக்கி தம் கண்களை ஏறெடுக்காமலும், அந்நிய தெய்வத்தின் பக்கம் கூட திரும்ப கூட கூடாது இருக்கணும். அடுத்து பாருங்க பார்ப்போம். பிறன் மனைவியை கரைப்படுத்தாமலும் தீட்டுள்ள பெண்ணை நெருங்காமலும் இருந்தால் அடுத்திருப்பவன் அடுத்திருப்பவனை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கியவனுக்கு அடமானத்தை திருப்பி கொடுத்து பசித்தவனுக்கு தன் உணவை பகிர்ந்தளித்து ஆடையின்றி இருப்பவனுக்கு ஆடை அணிவித்து இருந்தால் வட்டிக்கு கொடாமலும் கொடுத்ததற்கு அதிகமாய் பெறாமலும் இருந்து தன் கையால் அநீதி செய்யாது விலகி மனிதரிடையே எழும் வழக்குகளுக்கு நீதியுடன் தீர்ப்பளித்தால் என் நியமங்களையும் நீதி நெறிகளையும் கடைபிடித்து உண்மையுள்ளவனாய் வாழ்ந்து கொண்டால் அவன் நீதிமானாவான்.
எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து ஒன்பது வரை உள்ள திருவசனங்கள் வாசிச்சு பாருங்க. ஒரு நீதிமான்னா அவன் தான் நீதிமான். அங்கே பாருங்க பார்ப்போம். நடந்து கொண்டால் அவன் நீதிமானாவான், அவன் வாழப்போவது உறுதி என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். அவனுக்கு என்றுமே இறப்பு கிடையாது, அவனுக்கு என்றுமே அழிவு கிடையாது. இப்ப சொல்லுங்க பார்ப்போம், யோசேப்புடைய திருநாமத்தை நாம் இன்றைக்கும் உச்சரித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நீதிமானுக்கு இறப்பு கிடையாது, நீதிமானுக்கு இறப்பு கிடையாது. யோசேப்பு நீதிமான். அந்த காலத்துல திருமணத்துக்கு முன்பாக ஒரு பெண் கருவுற்றால் அவரை கல்லால் இருந்து சாகடிக்கணும். என்ன இருபத்தி ரெண்டுல வாசிச்சு பாருங்க. ஒரு பெண் தவறழித்து கருவுற்றால் அந்த பெண் கொல்லப்பட வேண்டும். ஆனால் யோசேப்பு அதை செய்ய விரும்பல. மறைமுகமா சரி போட்டு எங்கேயாவது எங்கேயாவது போயிட்டோம் என்று விலக்கி விடத்தான் முயற்சி செய்கிறார் ஒழிய அன்னை மரியாளை கொலை செய்ய சாகடிக்கிற எண்ணம் யோசேப்பு கிடையாது. தூய ஆவியாருடைய ஆசிரால் தெரிஞ்சுக்கிறாரு, யோசேப்பே தைரியமா பயப்படாதே, அன்னை மரியாள் தூய ஆவியானவரால் கருவுற்றிருக்கார், தைரியமா வாழ்வீங்கன்னு திருமணம் செஞ்சுக்கோ, ஏற்றுக்கொள்கிறார். நீதிமானாய் இருந்து நேரியவனாய் இருந்து ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுக்கும் மாபெரும் ஒரு நபராயிருந்து விவிலியத்திலே காண மறைந்து போகிறார் சூசையப்பர். முதல் வாசகம் வாசிக்கிறோம் சாமுவேல்ல. தாவீது கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு வார்த்தை வாக்குறுதி எப்படி யோசேப்புக்கு பொருந்தி வருது பாருங்க. தாவீது உன் வழி மரபிலே வருகின்ற ஒருவன் எனக்கு கோயில் கட்டுவான். புரியுதுங்களா? அப்போ ஏசப்பா கோயில் தானே, இந்த ஆலயத்தை இடிச்சிருக்கு நான் எழுப்புறேன்னு சொல்றாரு ஏசப்பா. அப்ப அந்த அந்த ஆலயத்திற்கு காரணமானவங்க யாரு? அன்னை மரியாள் யோச யோசேப்பு தானே. எப்படி அந்த ஆசீர்வாதம் சூசையப்பருக்கு பொருந்தி வருது பாருங்க. ரோமையர் வாசிக்குமா? நாம வாசிக்கலாம் ரெண்டாம் வாசகம். அபிரகாம் எப்படி ஒரு குல முதுவரானார் பாருங்க பாப்பீங்க. உலகமே அவருக்கு உரிமை சொத்தாகும் என என்னும் வாக்குறுதி அபிரகாமுக்கு அருளப்பட்டது. எதனால்? அவர் திருச்சட்டத்தை கடைபிடிப்பதால் கிடைக்கவில்லை. வேற எதனால் பாருங்க பார்ப்போம். நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்வை வாழ்ந்ததால் அவ்வாறு கிடைத்தது. அப்போ ஒருவன் தன்னுடைய சொல்றது கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்படுறான்னா ஆண்டவருடைய ஆசிரியை நிறைவாக பெறான்னு சொன்னா சட்டம் மட்டும் அதுக்கு காரணமா இருக்காது. ஆண்டவரை நம்பி அவருடைய திருவுளப்படி வாழுதல் அதான் காரணம் அமைய முடியும். இப்ப யோசிச்சு பாருங்க, யோசேப்பு எவ்வாறு வாழ்ந்திருப்பார்? நம்முடைய குலம், நம்முடைய திருக்குடும்பத்துடைய பாதுகாவலர். சகோதரர்களே, இன்றைக்கு அதாவது இப்படி நம்ம யோசிச்சு பார்க்கிறோம். நம்ம ரெண்டு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள்லாம் கொன்னுங்கன்னு சொல்றான் ஏரோது. யோசேப்பு தூக்கிட்டு ஓடுறாருங்க, எகிப்துக்கு ஓடுகிறார். அதை நம்ம நம்ம இப்ப ஈஸியா படிச்சுடுறோம். நம்ம நாம் அங்கு இருந்ததை அனுபவிக்க வேண்டும். எப்படி இருந்திருக்கும் அவருக்கு யோசிச்சு பாருங்க. எப்படி யோசிச்சு பாருங்க பார்ப்போம். பிள்ளைய தூக்கி தாயை கூட்டிட்டு ஓடுறாரு ஓடுறாரு ஓடுறாரு. ஏன்? ஒரு குழந்தை காப்பாற்றப்படணும். அது மட்டும் கிடையாது, இன்னொரு செய்தி பாருங்க. அன்னை மரியாள் நிறை மாத கர்ப்பிணி, பெயர் பதிவு செய்ய பெத்லகேமுக்கு போறாரு. இடம் கிடைக்கல. இடம் கிடைக்கலையே. அன்னை மரியாளை அவர் எத்தனை விடுதி சுத்திருப்பாரு. அந்த நிகழ்வு அந்த இந்த நிகழ்வை கற்பனையா வச்சு நாங்கள் நாங்கள் நடித்தோம். நாங்கள் எங்களுடைய வேதியர் படிக்கும்போது நாங்கள் ஒரு ஒரு நடிச்சு நடி நடி நடித்தோம் நாங்கள். அதை அது அது அங்கிருந்து தான் தெரியும். ஏன் சொல்றேன்னா, ஏசப்பாவும் சூசையப்பரும் பிரிக்க முடியாத ஒரு ஒரு இணைப்பு பாலங்கள் ரெண்டு பேரும் இறை திட்டத்திலே. சகோதரர்களே, இன்றைக்கு அந்த மாபெரும் புனிதருக்கு, மனிதருக்கு, நீதிமானுக்கு, நேர்மையாளனுக்கு தாய் திருச்சபையானது விழா எடுத்து கொண்டாடுகிறது. சகோதரர்களே, நம்முடைய சரி இப்படி யோசிச்சு பாருங்க பார்ப்போம். சூசையப்பர் அவர் ஒன்றும் பிறக்கும் போதே புனிதராக பிறக்கல. தன்னுடைய நேரிய வாழ்க்கையின் மூலமாக ஆண்டவருக்கு ஏற்புடைய பிள்ளையாக மாறினார். ஒரு குடும்பத்தின் தலைவன் என்ன செய்யணுமோ அனைத்து பொறுப்புகளையும் முன்னின்று செய்து ஆண்டவருக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழ்ந்தார். நாம எப்படி சிந்திச்சு பார்ப்போம் சிந்திச்சு பார்ப்போம். நாம் கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்கிறோமா? நாம குடும்ப தலை குடும்ப தலைவராக இருக்கோம் இல்லையா? நமக்கும் தலைமை பொறுப்பு இருக்கு இல்லையா? ஒரு ஆபீஸில் வேலை செய்யலாம், உனக்கு ஒரு ஒரு டீம் லீடராக நீங்கள் இருக்கலாம். நீங்கள் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கின்ற பொழுது எப்படி இருக்கிறீங்க? நீதிமானாக, நேர்மையாளனாக, யாரையும் ஏளனம் செய்யாமல், யாரும் யாரையும் நீங்கள் காயப்படுத்தாம, புரியுதுங்களா? யாரையும் ஒரு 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 பழி சொல்லுக்கு ஆளாக்காம, கடவுளுக்கு காட்டிய பாதையில் பயணித்து கடவுளுக்கு ஏற்புடைய விதத்தில் நடக்கிற மாதிரி யோசிச்சு பார்க்கணும். அம்மா குடும்ப தலைவர், நீங்க நீங்க பெண்கள் எப்படி வாழணும்? நாம் ஒரு ஆண் குடும்ப தலைவர் எப்படி வாழணும்? ஏன் பிள்ளைங்க எடுத்துக்கோமே, ஒரு மூத்த மகனா இருக்கலாம், உன் கீழே இருக்க ரெண்டு பிள்ளைகளுக்கு நீ தலைவன், நீ வழிகாட்டணும். நம்ம எப்படி வாழணும்? நம்ம சகோதரர்களே, தூய சூசையப்பனுடைய திருவடியை பின்பற்றுவோம். ஏனென்றால் கடவுளின் திருவாக்கினால் விவிலியத்தில் நீதிமான் பெயர் பெற்றவர் அவர். தொழிலாளர்களுடைய பாதுகாப்பு உழைச்சு உழைச்சி கொட்டினார் பாருங்க ஏசப்பாக்கு. யோசிச்சு பாருங்க, தச்சு வேலை செய்து எவ்வளோ கஷ்டம் யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்களேன். பெரிய இருக்கப்பட்ட பெரிய கோட்டீஸ்வரம் கிடையாது, அன்னாடங்காட்சி சூசையப்பர். இருந்தாலும் தன் உழைத்து தன் பிள்ளைக்கு தன் பிள்ளை வளர்த்தெடுத்தார். முப்பது ஆண்டு காலம் தன் பிள்ளையை அவர் தாங்கினார் ஐயா. சகோதரர்களே, நாமும் சொல்றது சூசையப்பரை அப்படியே நம்ம வந்து அப்படியே அப்படி அவசியம் இல்லை, அது வாழ முடியாது. இருந்தாலும் ஒரு பத்து பர்சன்ட் திருக்குடும்ப பாதுகாவலர்கள் அவர் பின்பற்றி வாழ்ந்தால். சகோதரர்களே, திருப்பாடல் வாசிக்கணும். நம்ம எண்பத்தொன்பது வாசிக்கலாமா? வாசிக்கிறேன் பாருங்க. இன்றைய திருப்பாடல் எப்படி அழகா யோசேப்புக்கு பொருந்தி வருது பாருங்களேன். நான் தேர்ந்து கொண்டவனோடு ஒருமையிலேயே அந்த வார்த்தையை பாருங்க பாப்போம். கொண்டவனோடு உடன்படிக்கை செய்து கொண்டேன். என் ஊழியன் தாவீதுக்கு ஆணையிட்டு கூறியது, உன் வழி மரபை நிலைக்கச் செய்து உன் அரியணையை தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்கச் செய்வேன். கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கை எவன் ஒருவன் வாழ்கிறானோ, கடவுளுடைய வார்த்தை எவன் ஒருவன் உள்ளத்திலே தாங்கி வாழ்கிறானோ, அவனுடைய சொல்றது, அவனுடைய தலைமுறை சொல்றது பன்னெடுங்காலம் அவனுடைய அரியணை, அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய பெயர், அவனுடைய புகழ் அனைத்தும் தலைமுறை தலைமுறை தோறும் நிலைத்திருக்கும். சகோதரர்களே, உங்கள் எல்லோருக்கும் மீண்டுமாக தூய வளனாருடைய விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வாறு வளனார் திரு குடும்பத்தின் பாதுகாவலராக திகழ்ந்தாரோ, நாமும் நம்ம நாம் கலந்த வாழ் நாம் வாழும் இந்த வாழ்க்கையில் சிறப்பாக தவ காலத்தில் தலைமை பொறுப்பேற்றால் நல்ல தலைவராக பெயர் பெயர் எடுக்க முயற்சி செய்வோம் நாம். சகோதரர்களே, இந்த நாளில் வளனாருடைய பெயர் தாங்கியிருக்கும் எல்லோருக்கும் மீண்டும் அவருடைய வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வளனார் நம் அனைவரையும் எப்படி இயேசு மனுஷ திருக்குடும்பத்தை சூசையப்பர் எப்படி கரம் பிடித்து காத்தாரோ அதே போல நம்மையும் காத்து வழிநடத்தட்டும். ஆசீர்வதிப்போம்.